Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
எச் ராஜா மீண்டும் சிக்குவாரா? தமிழ்நாட்டில் ஒருபோதும், குறிப்பாக bjp யாக இருந்தாலும் கூட அந்த கட்சியில் ஒரு பார்ப்பனருக்கு ஒருபோதும் தமிழ்நாட்டில் தலைவர் பதவி கொடுக்க முடியாது என்பதில் bjp தேசிய தலைமை மிக தெளிவாக இருக்கிறது. இந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசியலில் இழிவான அரசியலை, மலிவான அரசியலை பேசக்கூடியவர்களுக்கு இந்த நீதிமன்றம் தன்னுடைய சாட்டையை எடுத்து சுழற்றியிருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
சென்னையில் உள்ள எம்எல்ஏ எம்பி மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் டிசம்பர் 2 அன்று ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டு திரிபுராவில் லெனினுடைய சிலை அகற்றப்பட்ட போது பாஜகவுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜா அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல திரிபுராவில் எப்படி லெனின் சிலை அகற்றப்பட்டதோ அதே போல தமிழகத்திலிருந்து பெரியார் சிலை வெகு விரைவில் அகற்றப்படும் அப்படின்னு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதியிருந்தார். பிறகு அட்மின் மேல பழிய தூக்கி போட்டாங்க. இந்த வழக்கை தொடர்ந்து அதே ஆண்டு 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மக்களவை உறுப்பினர், திமுகவுடைய மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் மீது ஒரு கீழ்த்தனமான ஒரு இழிவான ஒரு பதிவையும் வலைத்தளத்துல எச் ராஜா அவர்கள் பதிவிட்டிருந்தார். பிறகு மிகப்பெரிய எதிர்ப்பு அதற்கு எழுந்தது. தமிழ்நாடு முழுக்க அவருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டமும் நடந்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு பாஜகவுடைய ஒரு மாநில தலைவராக இருப்பதற்கு கூட தகுதி இல்லாத நபர் என்று அந்த கட்சியாலேயே பார்க்கக்கூடியவர் எச் ராஜா வாயை திறந்தாலே வருகிற எல்லா வார்த்தையும் ஒருபோதும் சமூகத்திற்கு தேவையான வார்த்தையாக இருக்க வாய்ப்பில்லை. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வார்த்தைகளை கடந்த காலங்கள்ல எச் ராஜா பலமுறை பேசியிருக்கார். நீதிமன்றத்தையே அவர் எதோடு ஒப்பிட்டு பேசினார் என்பதெல்லாம் கடந்த கால பதிவு. அந்த வகையில தந்தை பெரியார் திராவிடர் கழகம் ஈரோட்டில இந்த வழக்கை பதிவு செய்தார்கள். பிறகு கனிமொழி மீது அவர் வைத்த அந்த இழிவான பதிவை வைத்து ஈரோட்டில இன்னொரு வழக்கும் அவர் மீது பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கில் தான் டிசம்பர் 2ஆம் தேதி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. தலா 2-6, அதாவது ஒரு வருடம் சிறை செல்ல வேண்டும், 5000 ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும். இயல்பாகவே எச் ராஜா மாதிரியான ஆட்கள் இந்த பட்டியலில் வந்து அர்ஜுன் சம்பத்தானாலும் சரி, சீமான் மாதிரியான ஆட்களுமானாலும் சரி, கடந்த காலங்கள்ல சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைதியான சூழ்நிலையை கெடுப்பதற்காக சமூக ஊடகம் இன்றைக்கு எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க சமூக ஊடகத்துல ஒரு செய்தியை பதிவு செய்தால் அது வெகுஜன மக்களிடத்துல மிக விரைவாக கொண்டு சென்று சேர்க்கப்படும். அப்படி கொண்டு சென்று சேர்க்கப்படக்கூடிய அந்த செய்தி குறைந்தபட்சமாவது ஒரு நேர்மையான, ஒரு தரமான, ஒரு உண்மையான செய்தியாக இருக்க வேண்டும் என்பது கடமை உணர்ந்து நீங்க சமூக வலைத்தளத்துல எழுதணும், பேசணும். ஆனால் ஒருபோதும் அந்த கடமை உணர்வற்ற, குறிப்பாக தன்னுடைய வாயை திறந்தாலும் சரி எழுதினாலும் சரி எந்த ஒரு கருத்தையும் எதிர்கொள்ள துணிவில்லாமல் இழிவான கருத்துக்களை பேசுவது, அவர்கிட்ட மைக்கை கொண்டு போய் நீட்டினாலே அவர் வாயிலிருந்து வர வார்த்தை ஒருமையில வர்றது, இழிவா வர்றது, அவதூறா வர்றது, இதையெல்லாம் தாண்டி பெரியார் சிலையை உடைப்போம் அப்படின்னு துணிச்சலாக எழுதக்கூடிய ஒரு நபராக தமிழ்நாட்டில் மிக அதிக அளவில் சிலை உள்ள நபர்களில் ஒருவராக தந்தை பெரியாருடைய சிலை பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த தமிழ் சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டிருந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வு, மூட நம்பிக்கை, பெண் அடிமை, இதற்கெல்லாம் எதிராக களத்தில் தன் வாழ்நாள் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு 94 வயது வரை தன் வாழ்நாள் முழுவதும் இந்த தமிழ் சமூகத்திற்காக உழைத்த ஒரு தலைவராக அவர் பார்க்கப்படுகிறார். அவர் கட்டி எழுப்பிய இயக்கம் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த இயக்கம் களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம் செயல்படுகிறது. அப்படிப்பட்ட பெரியாருடைய சிலையை உடைப்போம், குறிப்பாக இந்த சிலை வெகு விரைவில் அகற்றப்படும் அப்படின்ற ஒரு பதிவை போட்டுட்டு அந்த பதிவு தன்னுடைய பதிவு அல்ல, அது அட்மின் போட்ட பதிவு அப்படின்னு அடுத்து மன்னிப்பு கேட்பது, நீதிமன்றத்தில் கூட அவருக்கு சார்பாக ஆஜரான அவருடைய வழக்கறிஞர் கூட இந்த பதிவு வந்து ஒரு போலியான பதிவு, இது நாங்க போட்ட பதிவு இல்லை அப்படின்னு மன்னிப்பு கேட்ட பல செயல்கள் எல்லாம் கடந்த வருடங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் காவல்துறை தரப்பில் மிக சரியாக எச் ராஜா குற்றவாளிதான், எச் ராஜா கைது செய்யப்பட வேண்டும், கடந்த காலங்களில் கூட எச் ராஜா ஒரு மனநோயாளியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு என்று அம்பத்தூர் போலீசுக்கு ஹைகோர்ட் அவர்கள் அவரை கொண்டு போய் அழைச்சி அவர் முதல்ல சரியாகத்தான் இருக்கிறாரா, அவர் மனநோயாளி போல செயல்படுகிறார், இதை விசாரிச்சு ஒரு அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்னு கடந்த காலங்களில் கூட பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தமிழக அரசியல்ல தன்னுடைய செயலால் பேச்சால் அடுத்தவர்களை வெறுப்படையக்கூடிய அளவில் செயல்படக்கூடிய ஒரு நபராக எச் ராஜா நடந்திருக்கிறார். அவருக்கு இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஓராண்டு சிறையை நிச்சயம் ஏற்க வேண்டும், இவர் குற்றவாளிதான் என்று. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த வழக்கை நாங்க மேல்முறையீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதியிடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அபராதம் செலுத்தி எச் ராஜா வெளியே வந்திருக்கிறார். இது எச் ராஜாக்கான அச்சுறுத்தலாக மட்டும் நம்ம பார்க்க கூடாது. எச் ராஜாக்கு எதிராக மட்டும் நீதிமன்றம் பேசியதாக நம்ம கவனிக்க கூடாது. எச் ராஜாவை போல ஏற்கனவே களத்துல சொன்ன மாதிரி அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள், சீமான் மாதிரியான ஆட்கள் வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவருடைய சிலையை உடைப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த சிலையை உடைப்போம், ஆட்சிக்கு வரப்போவது கிடையாது, அது வேற ஒரு செய்தி, இருந்தாலும் நாங்க அந்த சிலையை உடைப்போம். பேசுவதற்கு எந்த ஒரு பொருளும் இல்லாத போது அல்லது சமூகத்தில் தன்னை முன்னிறுத்துவதற்கு செய்தி ஊடகங்கள்ல தன்னுடைய முகம் மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக ஒரு சாதாரண ஒரு விளம்பர நோக்கத்திற்காக ஒரு தலைவரை, தலைவருடைய சிலையை உடைப்போம் என்கிற பாணியான இந்த பேச்சை எல்லாம் இனிவரும் காலங்களில் தமிழ்நாட்டு அரசியலில் யாரும் பேசக்கூடாது என்பதற்கு இந்த நீதிமன்ற தீர்ப்பு ஒரு கடிவாளம் போட்டப்பட்டதாக நம்ம பார்க்கணும். குறிப்பா எச் ராஜா மாதிரியான ஆட்கள் அந்த கட்சியிலேயே பல காலம் தனக்கு தலைவர் பதவி வராதா என்று காத்து கிடந்து ஒருபோதும் அவருக்கு தலைவர் பதவி கிடைக்காது. தமிழ்நாட்டில் ஒருபோதும், குறிப்பாக bjp யாக இருந்தாலும் கூட அந்த கட்சியில் ஒரு பார்ப்பனருக்கு ஒருபோதும் தமிழ்நாட்டில் தலைவர் பதவி கொடுக்க முடியாது என்பதில் bjp தேசிய தலைமை மிக தெளிவாக இருக்கிறது. இதை உணர்ந்திருக்கிறார் எச் ராஜா. இருந்தாலும் எப்படியாவது தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும், தன்னையும் அந்த bjp வண்டியில ஏத்தணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு இப்படியான இழி செயல்களை, குறிப்பாக ஒரு மக்களவை உறுப்பினர் ஒரு பெண் உறுப்பினருக்கு எதிராக ஒரு இழிவாக எழுத முடிகிறது. சித்தாந்த ரீதியாக மாற்று கருத்து பேசுவதை தாண்டி ஒரு பெண் உறுப்பினருக்கு எதிராக, மக்களவை உறுப்பினருக்கு எதிராக ஒரு இழிவாக எழுதக்கூடிய செயலில் எச் ராஜா மாதிரியான ஆட்கள் ஈடுபடுவது என்பது கண்டனத்திற்குரியது. கடந்த காலங்களில் மிக கடுமையாக எதிர்வினை நம்ம ஆட்சி இருக்கும். இருந்த போதிலும் மீண்டும் இவர் மாதிரியான ஆட்கள் இனி இந்த செயலில் ஈடுபடக்கூடாது என்பதற்கு இந்த தீர்ப்பு ஒரு சரியான தீர்ப்பாக அமைந்திருக்கிறது. எச் ராஜா மீண்டும் சிக்குவாரா, இல்ல இந்த வழக்கு மேல் விசாரணைக்கு கொண்டு போயிருக்காங்க, மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர் கைது ஆவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசியலில் இழிவான அரசியலை, மலிவான அரசியலை பேசக்கூடியவர்களுக்கு இந்த நீதிமன்றம் தன்னுடைய சாட்டையை எடுத்து சுழற்றி இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன்.
Taste Daily. Taste the Daily.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.